திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற வரை எல்லா பெரும்பான்மையினருக்கும், நீங்கள் மத ரீதியாக பெரும்பான்மைனா ஹிந்துக்கள், தொழில் ரீதியாக பெரும்பான்மைனா விவசாயிகள், எல்லாருக்கும் கஷ்டமான ஒரு காலகட்டம் தான். அதை குறிப்பிடுறதுக்காக மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருப்பார். முதல்ல நான் சொல்ல விரும்புறது, ஸ்டாலினோ அல்லது அப்பாவுவோ இந்துக்களுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லணும் அப்படியெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கலை, ஏங்கலை. ஆனால் இவர்கள் ஹிந்து விரோத தீய சக்திகள். ஏன்னா சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், நீங்கள் ஹிந்துக்களுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்லுங்கன்னு கேட்டோம், அதை அப்பாவு மறுத்திருக்கார். ஆனால் சர்ச்சு ஃபாதர்கள் மத்தியில் உட்காந்து நீங்கள் ஜெபித்ததுனால தான் நான் ஜெயிச்சேன்னு பேசியிருக்கார். அப்போ என்ன தெளிவாக தெரியுது, இவர் ஒரு கிறிஸ்தவ மத வெறியர், மோர் எசென்ஷியலி ஹிந்து விரோத தீய சக்தி அப்படின்னு நமக்கு தெரியுது. அதனால் ஒரு ஒரு ஹிந்துவும் இன்னைக்கு தீபாவளி கொண்டாடிய ஒரு ஒரு ஹிந்துவும் இந்த ஹிந்து விரோத திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தலிலே புறக்கணிக்க வேண்டும், எதிர்கட்சிகளுக்கு வாக்களித்து இந்த தீய ஹிந்து விரோத ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன். வந்துட்டேனா இவங்க
நாலாயிரம் கோடி ஒதுக்கி அந்த அது அது என்னாச்சுங்க?
அதான் ஏற்கனவே நாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு, அதை முழுவதும் பயன்படுத்தி விட்டோம். அப்புறம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பயன்படுத்தினோம் அப்படியெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசு நெருக்கி கேட்ட உடனே ஃபார்ட்டி டூ பர்சன்ட் தான் செலவு பண்ணோம், மீதி பண்ணலேன்னு. இப்போ பார்த்தா நூறு சதவீதம் செலவு பண்ணியிருக்காங்க. யாருக்கு? அவங்களுக்கு, திமுகவுக்கு. இந்த அமைச்சர்கள் இவங்க எல்லாம் மத்திய அரசு கொடுத்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு ஃபண்டை தவறாக பயன்படுத்தினதுனால இன்னைக்கு சென்னை தண்ணீரிலே தத்தளிக்கிறது. நண்பர்களே, ஒரு நிதி அமைச்சராக இருக்கிறவர் அவர் கொஞ்சம் விஷயம் அறிந்து பேசுவார், நடுநிலையோடு, அதாவது வித் மென்டல் பேலன்ஸ் செயல்படுவார் அப்படியெல்லாம் நினச்சோம். ஆனால் மாண்புமிகு நிதி அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் முழு பொய் பேசியிருக்கார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் அவர் சொல்கிறாரு, ஏழு லட்சம் கோடி நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து கொடுத்தோம், எங்களுக்கு ரெண்டே ஆறு லட்சம் கோடி தான் வந்திருக்குன்னு. அரசியல் சட்டம் பப்ளிக் ஃபைனான்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெளிவாக சொல்லுது. நீங்கள் மாண்புமிகு பிரதமர் அவர்களே நினச்சா கூட எந்த மாநிலத்துக்கும் ஒரு ரூபா நிதி கூட குறைக்க முடியாது, ஒரு ரூபாய் நிதி கூட கூட்ட முடியாது. நீங்கள் டேக்ஸ் கலெக்ஷனை பொறுத்தவரை கலெக்ட் பண்ணும் பொழுதே ஐம்பது சதவீதம் மாநிலங்களுக்கு போயிடுது. இப்போ உதாரணமாக ஒரு பொருளுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டினா ரெண்டரை பர்சன்ட் மாநிலத்துக்கு, ரெண்டரை பர்சன்ட் மத்திய அரசாங்கம். அப்போது ஃபிஃப்டி பர்சன்ட் ரெவன்யூ தான் ஸ்டேட் சென்டருக்கே வருது. நீங்கள் மொத்தம் இப்போ இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி ஜிஎஸ்டி வசூல் சென்ற ஆண்டு அப்படின்னா பதினோரு லட்சம் கோடி அந்தந்த மாநிலங்களுக்கு at the point of collection போயிடுது. மீதியில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம், இப்போ நாற்பத்தி ஒன்று ஜம்மு காஷ்மீர் இதுவாக அது என்ன ஜம்மு காஷ்மீர் பிரிக்கப்பட்டு அது இதுவாக வந்ததுலேருந்து அதுக்கான அந்த ஒரு பர்சன்ட் குறைச்சி மாநிலங்களுக்கு நாற்பத்தி ஒரு பர்சன்ட்டு கொடுக்கப்படுது. மீதி அப்போ சென்டருக்கு எவ்வளோ இருக்குது? ஃபிஃப்டியில் சிக்ஸ்டி. அந்த இருபத்தொம்போது பர்சன்ட்லேயும் மத்திய அரசு ஊழியர்கள் சம்பளம், மத்திய இராணுவத்துக்கான செலவு போக இப்போ தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலை, ரயில்வே தடங்கள், இந்த மா கல்விக்காக இருபது ஹெட்ஸில் மாநிலத்துக்கு நிதி, இந்த மாதிரியாக மத்திய அரசாங்கம் கொடுக்கும் பொழுது எங்கே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டியது பாக்கி இருக்குது? ஏன்னா ஃபைனான்ஸ் கமிஷனில் இந்த முறை ஃபைனான்ஸ் கமிஷன் சென்னைக்கு வந்தப்போ என் தலைமையில் தான் பிஜேபி டீம் போய் ஃபைனான்ஸ் கமிஷனை பார்த்தோம். இப்போது பத்தாண்டுகள் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருந்த பொழுது டிவல்யூஷன் ஆஃப் ரெவின்யூ முப்பத்தி ரெண்டு பர்சண்டாக இருந்தது. அதான் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வந்ததும் ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன்ஸ் படி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் கொடுக்குறோம். ஆக நீங்கள் பார்த்தா ஃபினான்ஸ் கமிஷன் அது என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கோ அதை நாங்கள் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அதிலும் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு பொறுப்பேற்றதிலிருந்து முதல் ஒன்பது ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தி மூணு வரை ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் கோடி மாநிலத்துக்கு திட்டங்கள் மூலமாக மத்திய அரசு கொடுத்துருக்கு. ஆனால் இந்த மத்திய அரசு இப்போ நிதி ஒழுக்கம் இல்லாத, ஃபிஸ்கல் டிசிப்ளின் இல்லாத ஒரு அரசாங்கமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு ரெவென்யூ டிஃபிசிட் எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு? நாற்பத்தி ஓராயிரம் கோடி. ஆனால் பெரிய மாநிலமாக இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில், ஏன்னா இவங்க எதுக்கு எடுத்தாலும் உத்தரப்பிரதேசத்தை மகாராஷ்டிராவை ரெஃபர் பண்ணுறாங்க, உத்தரப்பிரதேசத்தினுடைய சர்ப்ளஸ் ரெவென்யூ சர்ப்ளஸ் எவ்வளவு? எழுபத்தி ஒம்போதாயிரத்தி இரநூறு கோடி. இங்கே நாற்பத்தி ஓராயிரம் கோடி பற்றாக்குறை, அங்கே சர்ப்ளஸ். அது நிதி ஒழுக்கம் தெரிஞ்ச அரசாங்கமா? இது நிதி ஒழுக்கம் தெரிஞ்ச அரசாங்கமா? ஆகவே தமிழ்நாடு எந்த மாதிரி இருக்குன்னா, இப்போ நான் ஆடிட்டராக இருக்கேன். வந்து ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குறார், சரியா தப்பா? சரி. சொத்து வாங்குறதுக்கு கடன் வாங்குறார். வீட்டில் தாளிக்க என்னைக்கு கடன் வாங்கினா அந்த குடும்பம் உருப்பிடுமா? அப்படி இருக்கிற மோசமான அரசாங்கம் தான் ஸ்டாலின் தலைமையிலான இர் ஃபிஸ்கலி இர்ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட்டு. ஏன்னு சொன்னால், இந்த ஆண்டு இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு மாத்திரம் இவர்கள் வாங்குகின்ற, இது வரைக்கும் வாங்கியிருக்கின்ற அல்லது ப்ரப்போஸ்டு கடன் எவ்வளவு? தொண்ணூற்றி ஏழாயிரம் கோடி. ஏன்னா போன வருஷம் வரை தமிழ்நாட்டினுடைய ரெண்டாயிரத்தி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி அஞ்சு வரை தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் எட்டு லட்சத்து முப்பத்தி மூவாயிரம் கோடி. அது இருபத்தி ஆறு மார்ச்சில் ஒம்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடியாக இருக்கும்னு சொன்னால், ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லனாம் நாடு என்று தமிழகத்தில் ஒரு தத்தாரி அரசாங்கம், இர்ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட், ஃபிஸ்கல் டிசிப்ளின் இல்லாத ஒரு அரசாங்கம். நான் கேட்குறேன், மாண்புமிகு நிதியமைச்சர் இல்லை முதலமைச்சர் தெரியுமானால் அவங்க எனக்கு பதில் சொல்லட்டும். நீங்கள் உங்களோட கடன் இந்த ஓராண்டுக்கு தொண்ணூற்றி ஏழாயிரம் கோடி. சரி, தமிழ்நாட்டினுடைய மூலதன செலவு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு? ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி. ஏன் தொண்ணூற்றி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கி அதுலேயும் நாற்பதாயிரம் கோடி சாப்பிட்ருவீங்களா? இது என்ன அரசாங்கம்? அதனால் ஒரு இந்த கிராமங்களில் சொல்லுவாங்க, நாச்சினே நஜானி அங்கன் டேடா போல்தி. அப்படின்னா என்னென்னா, ஆடத் தெரியாதவள் அங்கன் கோணல் என்று சொன்னாலாம்னு. நம்ம ஊர்லேயும் கிராமத்தில் அதே பழமொழி, ஹிந்திலையும் அதே பழமொழி தான். அந்த மாதிரியாக தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசை குற்றம் சொல்லி இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.